புதுசு புதுசாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து திருப்பங்கள்லாம் கொண்டு வரணும், கதையை கொஞ்சம் வேறு மாதிரி கொண்டு போகணும். ஏன்னா வந்து என்ன பண்ணுறதுனே தெரிலையே ஒரு வீட்டு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டுன்னு சொல்லிட்டு இப்போ குடும்பத்தை பிரிக்கிற மாதிரி இப்போ காவேரியும் விஜயும் வந்து பிரிச்சாச்சு. ஸோ இப்போ இதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்மா இப்போ சாரதா குமுறி குமுறி கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா வந்து நான் வந்து ஏற்கனவே உங்கள் அப்பா இறந்தபோது இந்த கங்கா கல்யாண விஷயம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு பல பிரச்சனைகள் தாண்டி தான் வந்து இப்போ இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். பணம் கொடுத்து தான் உன்னை கல்யாணம் பண்ணேன்னு ஒருத்தன் சொன்னவன் அந்த அளவுக்கு தைரியம் இருந்து ஒருத்தன் பேசியிருக்கானா அவங்களாம் நீ திருப்பி சேரக்கூடாது அப்படி இப்படின்லாம் வந்து கோவமாக பேசிட்டு ராகினி செஞ்சதெல்லாம் நல்லதுக்கு தான் நினச்சிக்கோ அப்படின்னு அழுதுட்டு இருக்க, சரி ஓகே படுமா படுமான்னு படுக்க வச்சிடுறாங்க. படுத்ததுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா காலையில் எழுந்துச்சு பார்த்தா ராகினி கால் பண்ணி குட் மார்னிங், நல்லா தூங்கினியா அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறங்க இந்த பாரு அந்த வீடு இன்னுமே எனக்கு உரிமையான வீடு தான், நான் இன்றைக்கும் அவரோட மனைவி தான், நான் கிளம்பி அங்கே வந்தேன் அப்படின்னா வந்து என் ஆட்டத்தை காமிச்சோ நான் வீட்டோட துரத்த முடியும், தாத்தாவும் அது ஓகேன்னு சொல்லிடுவார், எந்த ஒரு விஷயமும் இல்லை, எனக்கு எங்கேயும் பவர் குறையில, ஒரு ஸ்பேஸ் வேணும்னு பிரிஞ்சு நான் இங்கே வந்திருக்கேன் அவ்வளோதான், அதனால் நீ ஜெயிச்சிட்ட மாதிரி ஆடாதுன்னு சொல்லி வைக்க ராகினிக்கு ஒரு பதபதப்பு அதிகமாகிடுச்சு. கரெக்டாக இப்போ எவ்வளோ திமிர் இருக்கும் அவளுக்கு, நான் என்னைக்கு வேணால் அங்கே போகலாம், அவரும் ஓகே சொல்லிடுவாருலாம் வேறு பேசிட்டு இப்படி திரும்பி பார்த்தா நல்லா பாட்டு போட்டு ஜாலியாக வாயில் வந்து இப்போ ரோஸோட உள்ளே வராரு இப்போ விஜய். இவர் வந்தானே நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னு கேட்டால் ஏன் வரக்கூடாதா, நான் இங்கே தான் வருவேன் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிக்க, நீங்கள் முதல்ல கிளம்புங்க அப்படின்னு குடு குடுன்னு போய் அவங்க கதவை சாத்திக்கிறாங்க. இது நல்ல சாரதா கங்கா கிட்ட புலம்பிகிட்டே வராங்க. இந்த ராகினி வேற இப்படி படுத்துறா, அந்த விஜயெல்லாம் வந்து நெருங்கவே விடக்கூடாது நம்ம, அவனெல்லாம் வந்து இதுக்கப்புறம் அந்த சாப்டர் முடிஞ்சிருச்சுங்க அதை ஞாபகத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு பேசிக்கிட்டே உள்ளார வந்து பார்த்தா வீட்டு வாசலில் வந்து விஜய் நிற்கிறத பார்த்து கங்கா ஷாக் ஆகிட்டாங்க. யோ நீ எதுக்கு அங்கே வந்தேன்னு கேட்கலான்னு போனால் அத்தை அப்படின்ட்டு சாரி பழக்க வழக்கத்தை மாற்றிக்க முடியல அப்படின்னா மற்றதெல்லாம் மாற்றிக்கலாம் பழக்கத்தை மாற்றிக்க முடியாதுன்னா அவங்க குத்தி வேற காமிக்கிறாங்க. என்ன எங்கே பால் பாக்கெட் வாங்கினீங்கன்னு சொல்லுங்கள் அப்படின்னா அதை உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க கடையில் போய் கேட்டுக்க அப்படின்னு அவங்க போயிடுறாங்க. மேலே மேலே போயிட்டு காவேரிட்ட நீ தான் கூப்பிட்டு வந்தியா அப்படின்னு திட்ட, குமரன்கிட்டே வந்து எதுக்கு அவன் வந்தான் அப்படின்லாம் வந்து பேச, குமரன் உடனே வந்து சரி காஃபியை போட்டு வைங்க நான் அதுக்குள்ளே பேசி அவரை அனுப்பிவிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சண்டை போட வேணாம், ஆனால் வந்து ஓனர்கிட்ட பேசி அவரை அனுப்பிவிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. ஆனால் எல்லாரும் காவேரியை மாற்றி மாற்றி முறைக்க நர்மதாலாம் ஒரே ஹாப்பியாக தான் இருக்காங்க. இப்போ எப்படி என்ன நடக்க போகுது, இங்கேயே வீட்டு வாசலில் ஒரு தேங்காய் உடைக்கிற காட்சிகள்லாம் நாளைக்கு காமிக்கிறாங்க. ஸோ ஜாலியாக போக போகுது மகாநதிங்கிறது உங்களுக்கு ஓகேவா இல்லை ஒத்து வரலையாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.